மாவை சேநாதிராஜா அவர்களே நீங்கள் முதல் சொன்னீர்கள் நாங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்போம் என்று பின்னர் சொன்னீர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு உங்களுடைய கட்சி முடிவெடுத்தது தெரியாதென்று பின்னர் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பதாக இரகசிய தகவல்களை கசிய விட்டீர்கள் ரணில் வீட்டுக்கு வந்தவுடன் ரணிலை வாழ்த்தி அவர்கள் அவரை ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று வாழ்த்தி அனுப்பி இருக்கின்றீர்கள் உங்களுக்கு என்ன மண்டை புழைச்சி போச்சா பாப்பம் தம்பி ஓமோம் தம்பி பேசுவோம் தம்பி என்று சொல்லி சொல்லி இழுத்தடுப்புகளை தொடர்ந்தும் அண்ணன் மாவை சேனாதி அவர்களை செய்யாமல் ஏமாற்றி காலத்தை வீணடித்து எங்கட தேச தம தேச மக்களின் இருப்பை இல்லாமல் ஆக்கின்ற கேவலமான அந்த அரசியலை செய்யாமல் வயது போய்த்து உங்களுக்கு அறளை பேந்து போச்சு தயவு செய்து அரசியலை விட்டுட்டு வீட்டில் ஒதுங்கிடுங்கள் இன்னும் கிழடுகள் அரசியலில் இருக்கணுமா எத்தனையாயிரம் பதினெட்டு வயது பாலகன்கள் நேர்மையாக உத்வேகமாக உண்மையாக செயற்பட வல்ல எங்களோட வருங்கால சந்ததி காத்து நிற்கின்றது நீங்கள் கிழடுகள் இந்த இடத்திலிருந்து ஒதுங்கி இள வயது பதினெட்டு வயது ஆளுமையுள்ள தமிழ் வருங்கால மன்னர்களை தமிழ் இளைஞர்களை அரசியல்வாதியாக வருவதற்கு தயவு செய்து வழிவிட்டு ஒதுங்குங்கள் அனுர வந்து யாழ்ப்பாண மக்களை மிரட்டுகின்றார் தன்னை சிங்கள மக்கள் தெரிவு செய்ய போகின்றார்கள் அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் கட்டாயம் எனக்கு வாக்க போட வேண்டும் என்ற துணியில் மிரட்டுகின்றார் அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே பல துரோகங்களை செய்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சொல்லுகின்றார் அனுரா தமிழ் மக்களிடம் மிரட்டுவதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இதற்கிடையில் துரோகி தமிழரசுக் கட்சியால் வளர்த்தெடுக்கப்பட்ட துரோகி சுமந்திரன் ஊடகப் பேச்சாளர் போல் அனுராவுக்காக அனுரா நல்லவர் என்று பேச முனைகின்றார் தம்பி சுமந்திரன் தமிழரசுக் கட்சியின் ஊடகப் பேச்சாளரா அல்லது கடந்த கால ஜேபிபி இன்றைக்கு மக்கள் தேசிய சக்தியாக இருக்கின்ற அந்த கட்சியின் ஊடகப் பேச்சாளர்கள அதுவரைக்கும் அமைதியாக இருந்த அனுர சொல்கிறார் நண்பர் சுமந்திரன் அவர்களே விளக்கத்தை கொடுத்து விட்டார்கள் என்று இந்த துரோகி சுமந்திரன் தனது சுத்துமாத்துக்களை இதோடு மட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் துரோகி சுமந்திரன் ஜேவிபி என்ற இனவாத கட்சி பல்லாயிரக்கணக்கான மக்களை ஆட்களை திரட்டி இராணுவத்துக்கு தமிழ் மக்களை கொள்ளுவதற்காக ஒரு கட்சி தன்னை மாற்றி பெயிண்ட் அடித்து தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு பேரோடு வந்து மீண்டும் மக்களை ஆயுதத்துடன் போல் மிரட்டி வாக்குகளை பெற முயற்சிக்கின்றார்கள் அனைத்து தேசிய கட்சிகளின் வேட்பாளர்களும் சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் ஒவ்வொருவரையும் மிரட்டி அரசியல்வாதிகளை மிரட்டி தமிழ் தலைமைகளை மிரட்டி தங்களுக்கு வாக்குகளை போட வைக்க முயல்கின்றார்கள் தமிழ் மக்களே நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எந்த எல்லா பேதங்களையும் தாண்டி மதங்களை தாண்டி ஒற்றுமையாக சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து எப்படி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தாறு அறுபதாம் ஆண்டுகளில் ஒற்றுமையாக வாழ்ந்தோமோ ஒரு சூழ்நிலையை தோற்றுவிக்க நாங்கள் அனைவரும் வாக்கு போட்டு சர்வதேசத்துக்கு எங்களுடைய ஒற்றுமையை உறுதியை எங்களுக்கு எங்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படும் அடக்குமுறையை தெரிவிப்பதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக நீங்கள் உபயோகப்படுத்தி சங்க சின்னத்துக்கு அனைவரும் ஒற்றுமையாக வாக்களிக்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் பொது வேட்பாளர் சங்கு சின்னம்தான் நண்பர் அரியநேந்திரன் தமிழர்களின் அடையாளமாக இன்று ஜனாதிபதி வேட்பாளரில் களமிறங்கி இருக்கின்றார் அனைத்து தமிழர்களும் இலங்கையில் மூளை முடுக்கெல்லாம் வாழுகின்ற அனைத்து தமிழர்களும் முதலாவது வாக்கை பொது வேட்பாளருக்கு சங்குக்கு போடுமாறு குறிப்பாக இன்று சஜித் பிரேமதாசாவின் வலதுகரமாக இருக்கின்ற சகோதரி உமா பிரகாஷ் கூட சொல்லியிருக்கின்றார் வடகிழக்கு மாகாணங்களில் நீங்கள் முதலாவது வாக்காக வாக்கை சங்குக்கு போட்டுவிட்டு தங்களுக்கு போடுமாறு நான் சொல்லுகின்றேன் இலங்கையில் ஒட்டுமொத்த இலங்கையில் மூளை முடுக்கெல்லாம் மேடு பள்ளம் எல்லாம் வாழ்கின்ற அனைத்து தமிழ் மக்களும் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை தமிழர்களின் ஒற்றுமையை உலகெல்லாம் எடுத்து செல்லக்கூடிய செல்லவல்ல அனைத்து பொது கட்டமைப்புகளும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர் கட்சிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் சிலவுகளை கபட நாடகம் ஆடி கூட மக்கள் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்பதை எடுத்து சொல்லி அனைத்து தமிழ் மக்களும் பொது வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் வடகிழக்கு மாகாணத்தில் அனைவரும் பொதுவேட்பாளருக்கு மட்டும் வாக்களியுங்கள் ஆனால் தமிழ் பேசும் மக்கள் மதத்தை தாண்டுங்கள் கிழக்கு மாகாணத்துக்கு தலைவர் தந்தது தமிழரசு கட்சி அரசியல்வாதியாக உருவாக்கி மக்கள் முஸ்லிம் காங்கிரஸுக்கு ஒரு தலைவரை தந்தது தமிழரசு கட்சி செல்வநாயகத்தோடு ஒன்றாக எமது தமிழ் அரசு கட்சி தமிழ் அரசியல் தலைமைகளோடு அனைத்து தமிழ் மக்களும் மதங்களை தாண்டி பயணித்திருக்கின்றோம் அப்பொழுது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது நாங்கள் மிகவும் ஒன்றாக ஐக்கியமாக இந்த பூமியில் வாழ்ந்திருந்தோம் ஏதோ திட்டமிட்ட இலங்கை புலனாய்வோ சர்வதேச புலனாய்வோ ஏதோ ஒன்று வந்து எங்கள் சொந்தங்களை இஸ்லாமிய சொந்தங்களை மதம் மதங்கள் மத ரீதியாக பிரித்து ஏகப்பட்ட தமிழர்களை கூறு போட்டு தங்களுடைய காரியங்களை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார் இருந்திருக்கின்றார்கள் ஜனாசா எரிக்கப்படும் பொழுது தமிழர்களின் உள்ளமெல்லாம் எவ்வளவு வேதனைப்பட்டது தெரியுமா கோட்டாபாயாவின் அடக்குமுறையை எதிர்த்து ஏதோ ஒரு வழியிலே தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்தோம் அந்த குரலை வலுப்படுத்த அனைத்து தமிழ் மக்களும் முஸ்லீம் தலைமகள் சஜித்தோடு இருக்கின்றார்கள் முஸ்லீம் எம்பிமார் ரணிலோடு இருக்கிறோம் எங்களுக்கு அது பண்ணாம் நாங்கள் தமிழர்கள் இஸ்லாமிய இஸ்லாம இஸ்லாமிய சகோதரங்களாக இருக்கிறோம் முஸ்லீம் சொந்தங்களாக இருக்கிறோம் கிறிஸ்தவ சொந்தங்களாக இருக்கிறோம் இந்து மத சொந்தங்களாக இருக்கிறோம் நாங்கள் எல்லாம் தமிழர்கள் நாங்கள் அனைவரும் வடகிழக்கு மாகாணத்தில் சங்குக்கு மட்டும் வாக்களித்து வடமகிழக்கு மாகாணங்களை தாண்டி வெள்ளவத்தை இந்த வல்லவத்தை வெள்ளவத்தை பிரதேசத்தை ஜெஃப்னா அசோசியேஷனோட இணைத்துத் தருவதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சேர்பு நருணாசலம் சிலோன்லீக்கின்ற தலைமை கூட சிங்களவர்களுக்கு விட்டு கொடுத்து கடந்த காலத்தில் இலங்கைக்கு ஒரே ஒரு பிரதிநிதி இருந்தார் பாராளுமன்ற பிரதிநிதி சேர்பன் ராமநாதன் இதுகளெல்லாம் உங்களுக்கு தெரியுதோ ஏகப்பட்டபடி எங்கள் நூறு வருட காலமாக ஏமாந்த தமிழ் மக்களின் ஏமாந்த தமிழ் தலைமைகளின் துயரமான இந்த நிலை இன்றைக்கு பொது வேட்பாளர் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கின்றது அனைத்து தமிழர்களும் மதங்களை தாண்டி நண்பர் மனோகணேசன் நண்பர் ஹக்கீம் நண்பர் அமீர் அலி நண்பர் ரிஷாத் அத்ம்தீன் நீங்கள் அனைவரும் முதல் வாக்கை சங்குக்கு போடுங்கோ அடுத்த வாக்கை ஹக்கீமாக இருந்தால் தானே போடணும் ஆனால் அவர்களுடைய எம்பியாக இருந்தால் அலவி மௌனானாவாக இருந்தால் அவர்கள் தானே போடுவணும் நீங்கள் ரெண்டாவது வாக்கை யாருக்கண்டானே போடுங்கள் கொழும்பில் வாழுகின்றீர்கள் தமிழர்களே விரும்பினால் ஒரு வாக்கை மட்டும் போடுங்கள் பயப்படாதீர்கள் தெற்கு குழம்புமென்று பயப்படாதீர்கள் தெற்கு குழம்புமென்று நண்பர் கோவிந்தன் கருணாகரனிடம் சாட மாடியாக சஜித் பிரேமதாசா கூறியிருந்திருக்கின்றார் ஒரு ஒரு அவருடைய பேட்டி ஒன்றில் நான் வானொலியில் பார்த்தேன் இப்படி அனுரா இங்கே வந்து சொல்கிறார் நீங்கள் பங்களிக்க இல்லை என்றால் இந்த அனுரா சின்ன பிள்ளை இல்லை விமல் வீரவன்ச வடகிழக்கு பிரிக்கேக்க அல்ல அரு கட்சியில் இல்லாமல் இருக்கே இல்லை ஒரு லட்சம் மாமியை இளைஞர் ராணுவத்தோடு சேர்த்து குண்டு குண்டாக போட்டு எங்கட லட்சோப லட்சம் மக்களை கொல்ல வழிவகுத்த இந்த இராணுவம் இந்த படைகளுக்கு ஆள் சேர்த்து கொடுத்த இந்த ஜேவிபி அப்போ அனுரகுமான எப்படி அனுர திசை இல்லாமல் இருந்திருப்பார் அப்போ எப்படி தலைவராக வந்து அப்போ அங்கே அவர் தான் அவரும் பலம் அவர் தான் பின் பின்வலமாக இருந்திருக்கிறார் அவர் இன்று பதிமூன்றாவது சேரத்தை பற்றி பேசவே லட்சோப லட்சம் மக்களை பல்லாயிரக்கணக்கான போராளிகளை பலிகொண்டு உருவானதுதான் இந்த பதின்மூண்டு இந்த பதிமூன்றில் திம்பு பேச்சுவார்த்தையில் எமது போராளிகளால் முன்வைக்கப்பட்ட பிரஜா உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயத்தில் மலையக தமிழ் சொந்தங்களுக்கு அந்த பிரஜா உரிமையை கொடுத்த தந்திரமாக கெட்டித்தனமாக புத்திசாலித்தனமாக அந்த நாலு அம்ச கோரிக்கை அது விடுதலை புலிகள் அனைத்து போராளிகளும் வைச்ச கோரிக்கை அதை சாதகமாக தந்திரமாக பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் தந்திரத்தில் சௌமன்யமூர்த்தி தொன்னமானவர்களும் அவருக்கு பக்கத்துணியாக உச்ச துணியாக நண்பர் ஜோஹராயன் அவர்களும் இருந்து சேமித்தவர் ஆகவே இந்த காலகட்டங்களில் நாம் அனைவரும் முதலாவது வாக்கை பொது வேட்பாளருக்கு போட்டுவிட்டு இரண்டாவது வாக்கை வடகிழக்கை தாண்டி வாழுகின்ற அனைத்து தமிழரும் இல்லாட்ட நீங்கள் பொது வேட்பாளருக்கே போடுற அமர் வாக்கு ஏதோ நீங்கள் தீர்மானம் எடுத்து சரியானதை செய்யுங்கள் ஈவன் தம்பி ஜீவன் தொண்டமான் செந்தில் போன்றோரும் முதலாவது வாக்கை தயவு செய்து இந்த அரிய ஆளுநராக இருக்கிறீங்க இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தை கிழக்கு மாகாண ஆளுநராக இருக்கின்றீர்கள் உங்களை கிழக்கு மாகாணத்தில் கொண்டு ஆளுநராக வச்சு நன்றி கடன் வேறு ஆனால் முதலாவது வாக்கை நீங்கள் பிறந்த மொழி பேசுகிற மொழி இல்லோ அதுக்கு போடுங்க